Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட பிப்ரவரி 18 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நல்ல ட்விஸ்டோட முடிச்சிருந்தாங்க. அன்பு வந்து எலெக்ஷனில் நிற்க போறா அப்படின்ட்டு இதை வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தா அவங்க அத்தைக்கு. ஆனால் வந்து ராஜிக்கு எதிராகவே நிற்க போகிறேன் அப்படின்ட்டு பத்திரிக்கைக்காரங்களாம் கேள்வி கேட்க கேட்க அவங்ககிட்டே கேளுங்க எதுக்காக நின்றுருப்பேன் அப்படின்ட்டு அப்படின்ட்டு கோத்து விட்டா அப்படின்ட்டு இருக்க அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிச்சாங்க. எனக்கு என்னமோ அவள் நிற்கிறது வந்து அவங்கள ஏமாத்துறதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி தோணுது. என்ன சொல்லி ஏமாற்ற போறா அப்படின்னு பார்த்தோம்னா, அவள் வந்து ஒரிஜினலாக தான் அவன் மனசுபடி நிற்கிறா. ஆனால் வந்து நான் இப்படி நின்னாதான் வந்து உத்தமே எதுவும் பிளான் பண்ண மாட்டான், நம்ம ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிட்டு எதுவுமே பிளான் பண்ணாமல் விட்டுருவான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல போறான்னு நினைக்கிறேன். அதை வந்து ஆமாம் அப்படி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு அவங்களுமே ஒத்துக்குவாங்க. ஆனால் ஹோட்டல்லாம் வந்து மக்கள் யாருக்கு போட போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அன்புக்கு போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான் வந்து அடுத்தடுத்த எபிசோடாக மூவ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா வந்து அவங்க அம்மா மேட்ரு தெரிஞ்சிச்சு, அவங்க அம்மாவை கொன்னதே வந்து ராஜேஸ்வரி தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வந்து அவ வந்து கரெக்டாக வந்து எதுவும் செய்ய மாட்டா, இந்த மாதிரிலாம் ஹெல்ப் பண்ண மாட்டா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.